இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வாழ்நாள தருவாரேனும் மங்குவாரவ செல்வம் மதிப்போமல்லோ மாதவர்க்கே காந்தரல்லர் ஆகில் அங்கமெல்லாம் குறைந்தழு தொழு நோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கை வார் சடை கரத்தார் கண் பார்கில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. யானே பொய் என்னமும் என் நெஞ்சும் பொய்யானால் வினையே நலு உன்னை பெறலாமோ மானோ தேனே என்னை வந்துதித்துமா ஆரே. அல்லியம்பலத்தாமூர் செல்ல வழிவகுத்ததென்று கொல்லை விட ஏறிய கூத்தரங்கராக செல்வம் நிறைந்த சிற்றம்பலத்தும் மானை சேந்தனையே. சீரும் திருவும் பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கீழாரும் பெறாத அறிவு பெற்றே பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உளரும் கலர் அவரை உமையவளவாளனுக்காய் பாரும் விசும்பும் அறிய பரிசு நாம் பல்லாண்டு கூறிடுமே. ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்க அளப்பெரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் மூன்றும் திருத்து சாத்தி வீகமாக இந்துவாள் சடையானானந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்தின் வந்த பேரின்பத்து வெள்ளத்தில் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். விழிக்குத் துணை நின் திரு மென்மலர் பாதம் மலர் பாதங்கள் மீமகுன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை பன்னிரு தோளும் பயந்தளி வலிக்கும் துணை வடிவேலும் செங்கோட்டான் மயூரமுமே. மண்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க கொன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான் மறை அரங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
இந்த இன்றைய நாள் பொழுது எல்லோருக்கும் சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு, எல்லா கஷ்டத்தில் இருக்கிற மக்களுக்குமாக நாங்களும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.